ஓம் சக்தி. உன் வாழ்க்கையில் நீ ஏற்றத்தை காண வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஏற்றம் என்பது என் வாழ்வில் எப்பொழுது வரும் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா. வாழ்வில் அடுக்கடுக்காக இரக்கம்தான் வந்து கொண்டிருக்கின்றது. என் வாழ்க்கையில் நான் ஆசைப்படும் ஏற்றம் எப்பொழுது வரும் அம்மா என்று நீ என்னிடம் கேட்கிறாய் தங்கமே. வாழ்வில் ஏற்றம் காணாது வெறுமையின் தட்டில் உன் வாழ்வு மிதந்து கரை காண முடியவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை உன் அம்மா நான் அறிவேன். கலங்காதே, நீ என்னை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தாலும் நான் உன்னை நோக்கி மூன்றடி எடுத்து வைப்பேன். நிச்சயமாக உன் விதியை மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கிறது என்பதை நீ அறிவாய். உன் வாழ்க்கையில் நீ இதுவரை காண முடியாத உயரத்தை நிச்சயமாக உன்னை காண வைப்பேன். உறவுகளால் உன் இல்லறம் நல்லறமாக இல்லாமல் சுமையாகி விட்டதே என்று நீ கஷ்டத்தில் வாடி வதங்கிக் கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை வீணாகி போய்விட்டதே என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். தேடலிலே என் வாழ்வை முடிந்து போகுமா அம்மா என்று கேட்கிறாய். கலங்காதே பிள்ளையே, உறவு என்பது நீ உடுத்திக் கொள்ளும் ஆடைக்கு ஒப்பானது. நீ அணிந்து கொள்ளும் ஆடைதான் உனக்கான அடையாளம். தோற்று விடுவோம், இழந்து விடுவோம் என்று நினைக்காதே. காலம் உன் நிலைமையை சரி செய்யும். நீதான் அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்ற பயணம் வறுமையாக இருந்தால் கூட அந்த வறுமையை நீ வறுமையாக எண்ணக்கூடாது. வறுமை ஒரு காலத்தில் மாறும் என்று நீ அந்த வறுமையை கூட உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக எடுத்துக்கொண்டால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஆனந்தம் என்பது வரும் தங்கமே. அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் போராட்டத்தால் இவ்வளவு பட்டதற்கு பிறகும் இனி எல்லாம் விடிவு காலம் வருமா என்று நீ கவலைப்படுகிறாயே, அது சரியானதா தங்கமே? கூலி கூவி விடியலை தெரிவிக்காத இடம் ஒரு வழுக்கல் பாறை என்பது போல உனக்கு ஒரு நல்லதொரு விடியலை காண நிச்சயமாக நீ என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையின் பாதையில் வளர்ச்சியை நான் கொடுப்பேன். உன்னை ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டேன் தங்கமே. என்னை நீ நம்பி வந்து விட்டதால் உன் வாழ்க்கை ஒரு நாளும் வீணாய் நிச்சயமாக போகாது. உன் அன்னையை நம்பிவிட்டால் அவர்களின் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கு என்னென்ன வழியோ அதைத்தான் நான் அடுக்கடுக்காக செய்வேன் தங்கமே. எதை நினைத்தும் வருந்தவும் வேண்டாம். எதற்காக உன் மனதை போட்டு நீயே பாடாய் படுத்திக் கொள்ளவும் வேண்டாம்.
உன் உறவுகளால் பல கசப்புகளை நீ சந்தித்து விட்டாலும் அந்த கசப்புகள் அனைத்தும் நிரந்தரமாக உன் வாழ்வில் இருக்கப் போவதில்லை. உன்னை காயப்படுத்திய உறவுகளே ஒரு நாள் உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் வருந்தி அதற்காக மன்னிப்பு கேட்கும் அந்த காலத்தையும் நான் உருவாக்கி விடுவேன். என் பிள்ளைகள் அனைவருமே எனக்கு பொக்கிசமானவர்கள். என் பிள்ளைகள் ஆசைகள் அனைத்துமே எனக்கும் பொக்கிசமானது. என் பிள்ளைகளை நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் கண்டிப்பாக வாழ வைப்பேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் வருந்திக் கொண்டிருப்பது தெரிந்துதான் நானும் உங்களிடம் ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன். பிள்ளைகளே, எதை நினைத்தும் எப்பொழுதும் வருந்தக்கூடாது. எதற்காகவும் உங்கள் மனம் காயப்படக்கூடாது. உங்கள் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது. உங்கள் முகத்தில் புன்னகை எப்பொழுதுமே இருக்க வேண்டும் நிரந்தரமாக. உங்கள் சொந்தங்கள் உங்களை விட்டு போனாலும் சரி, உங்களை விட்டு பணம் போனாலும் சரி, உங்களிடம் வறுமை வந்தாலும் சரி, உங்கள் முகத்தில் உள்ள புன்னகை மட்டும் எப்பொழுதுமே உங்களை விட்டு போகக்கூடாது. எந்த கஷ்டத்திலும் எந்த கணத்திலும் உங்கள் முகத்தில் புன்னகையோடு இருந்து நீங்கள் வாழ பழகி கொண்டால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக இனிமையானதாக இருக்கும். உங்கள் மோசமான நாட்களை நினைத்து நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கையில் எப்போதும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். நீ குதிக்க முயற்சிக்கும் போது பின்னோக்கி அழுத்தம் கொடுக்கும் போதுதான் அதிக உயரத்துக்கு எழும்ப முடியும். கஷ்டங்களை நினைத்து கலங்காதே, ஏனெனில் வலியே உன்னை வலிமையாக்குகிறது. நட்டவன் அறுவான், இடிக்கப்பட்டது எழுப்பப்படும். அழுத குழந்தை சிரிக்கத்தானே செய்யும். அழுது கொண்டேவா இருக்க போகிறது? கண்டிப்பாக அந்த குழந்தை ஒரு நாள் சிரிக்கத்தானே போகிறது. உன் வாழ்வில் கஷ்டம் எப்பொழுதும் இப்படியே நிரந்தரமாக இருக்க போகிறதா என்ன? கஷ்டங்கள் மாறத்தானே போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வரத்தானே போகிறது. என் அம்மா ஒவ்வொரு நாளும் என்னை சமாதானப்படுத்துவதற்காக இப்படி பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் என் வாழ்க்கையில் என்னமோ ஒரு முன்னேற்றமும் வரவில்லை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொன்னதையே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நானும் கேட்டதையே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் உள்ள நிலைமைகள் மட்டும் மாறவில்லையே அம்மா என்று உன் மனம் நொந்து நீ என்னிடம் கேட்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நடந்தது திரும்பி நடக்கிறதே என்று கவலைப்படாதே. கவலைகளும் மாறும் ஒரு நாள். உன் கண்ணீரும் மாறும். உன் கண்ணில் வரும் கண்ணீருக்கு நீ மதிப்பு கொடுக்காதே. உன் முகத்தில் உள்ள புன்னகைக்கு மட்டும் நீ மதிப்பு கொடுத்தால் அந்த புன்னகை உன்னை வாழ்க்கையின் சிகரத்திற்கே கொண்டு செல்லும். யார் ஒருவர் புன்னகையை முகத்தில் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கை எப்பொழுதுமே இனிமையானதாக இருக்கும். ஒரு கணமும் மறக்காதே. உன் முகத்தில் உள்ள புன்னகையை தொலைக்காதே. உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை நீ அகற்ற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு ஆயுதம் உன் முகத்தில் உள்ள புன்னகைதான்.
புன்னகையோடு வாழ பழகி கொண்டால் கவலைகளும் கஷ்டங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு பறந்து போய்விடும். உன் வாழ்க்கை எப்பொழுதுமே இன்பமாக இருக்கும். ஓம் சக்தி, ஓம் பராசக்தி.